அனைவருக்கும் இனிய வணக்கம். எப்பொழுதும் எல்லோருக்கும் நல்ல நாளாக அமையட்டும். பதிவு என்னவென்றால், அதற்கு முன் நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். பதிவு என்னவென்றால், பிரதோஷ விரதம் மகிமை முக்கியத்துவத்தை நான் பார்க்க போகிறோம். ரவி, அதாவது பொதுவாக ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷமும் விசேஷமானது தான். பிரதோஷ விரதம் என்பது சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு முக்கியமான இந்து அனுசரிப்பு ஆகும். இந்து புராணங்களில் இந்த நாளில் பிரதோஷ காலத்தின் போது சிவபெருமான் தெய்வீக நடனம் அல்லது தாண்டவத்தை நிகழ்த்துகிறார் என்று நம்பப்படுகிறது. இந்த விரதம் இந்து சந்திர மாதத்தின் ஒவ்வொரு 15 நாட்களிலும் 13வது நாளில் அனுசரிக்கப்படுகிறது. கிருஷ்ணபட்சம் சந்திரன் குறைந்து வரும் நிலை மற்றும் சுக்லபட்சம் சந்திரனின் வளர்பிறை கட்டம் ஆகிய இரண்டிலும் இந்த விரதம் அனுசரிக்கப்படுகிறது. மார்ச் 22, 2024 அன்று வரும் பிரதோஷ விரதம் சிவபெருமானின் வழிபாட்டிற்கு மிகவும் உகந்ததாக கருதப்படுகிறது. அந்த நாளில் சிவபக்தர்கள் விரதம் கடைபிடிப்பார்கள். இது சூரிய உதயத்தில் தொடங்கி சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு முடிவடைகிறது. அவர்கள் சிவபெருமானுக்கு பிரார்த்தனை செய்கிறார்கள். அவர்களுடைய மந்திரங்களை சொல்லி அவருடைய ஆசீர்வாதத்தை பெற துதிகளை பாடுகிறார்கள். சிவபக்தர்கள் சிவன் கோவில்களுக்கு சென்று பூஜை வழிபாடுகளும் செய்கின்றனர். ரவி பிரதோஷ விரதத்தை கடைபிடிப்பது ஆன்மீக ஞானத்தையும் சிவபெருமானின் ஆசீர்வாதத்தையும் பெற உதவுகிறது என்று நம்பப்படுகிறது. இந்த விரதம் பக்தர்களின் வாழ்க்கையில் உள்ள அனைத்து பாவங்களையும் தடைகளையும் நீக்கி அவர்களுக்கு அமைதி, செழிப்பு மற்றும் நல்ல ஆரோக்கியத்தை வழங்குவதாக கூறப்படுகிறது. மார்கழி மாதத்தில் ரவி பிரதோஷ விரதத்தை கடைபிடிப்பது செல்வத்தையும் செழிப்பையும் அதிகரிக்க உதவும் என்று நம்பப்படுகிறது. ரவி பிரதோஷ விரதத்திற்கான பூஜை விதி. பூஜை விதி அல்லது ரவி பிரதோஷ விரதத்தின் போது சிவபெருமானை வழிபடுவதற்கான நடைமுறை பின்வருமாறு. பூஜை அறையை சுத்தம் செய்து பூக்கள், மாலைகள் மற்றும் பிற அலங்கார பொருட்களால் அலங்கரிக்கவும். பூஜை அறையின் மையத்தில் ஒரு சிவலிங்கம் அல்லது சிவபெருமான் சிலையை வைக்கவும். தூப தீபங்களை ஏற்றி சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கவும். நெய் அல்லது எண்ணெயை பயன்படுத்தி தீபம் ஏற்றி சிலை அல்லது சிவலிங்கத்தின் முன் வைக்கவும். மந்திரங்களை சொல்லும்போது சிவபெருமானுக்கு நீர், பால், தேன் ஆகியவற்றை வழங்கவும். சிவபெருமானுக்கு பூக்கள், பழங்கள் மற்றும் பிற இனிப்புகளை வழங்குங்கள். மகா மிருத்யுஞ்சய் மந்திரம் அல்லது சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட மற்ற மந்திரங்களை சொல்லுங்கள். மந்திரங்களை உச்சரிக்கும் போது சிவபெருமானுக்கு அஷத் அல்லது உடையாத அரிசி தானியங்களை வழங்கவும். சிவபெருமான் முன்னிலையில் விளக்கை வட்டமாக சுழற்றி ஆரத்தி செய்து பிரார்த்தனை செய்யவும்.
இறுதியாக சிவபெருமான் அருளை பெற்று பூஜையை முடிக்கவும். விரதத்தை நேர்மையுடனும் பக்தியுடனும் கடைபிடிப்பதும் தூய்மையான மனதோடு பூஜை வழிபாடுகளை செய்வதும் முக்கியம். சிவன் சாலிசா, சிவ தாண்டவ ஸ்தோத்திரம் அல்லது சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பிற பக்தி பாடல்கள் மற்றும் பாடல்களையும் பக்தர்கள் பாராயணம் செய்யலாம். பிரதோஷம் இந்த வருடம் 2024 தேதிகள்: செவ்வாய்க்கிழமை ஜனவரி மாதம் 24, 9, அதாவது தை 9 நாளைக்கு, அதாவது நாளைக்கு பிரதோஷம். அன்று நாம் எப்படி விரதம் இருப்பதை பற்றி தான் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். ரவி பிரதோஷங்கிறது ஞாயிற்றுக்கிழமையில் வர்றதாங்க ரவிவார், அதை தான் ரவி பிரதோஷம்னு சொல்கிறது. பொதுவாக வந்து இப்போ முக்கால்வாசி ஞாயிற்றுக்கிழமையிலே வருது பிரதோஷம். அன்றைக்கி நீங்கள் இந்த மாதிரி வழிபடலாம். பிரதோஷம்னாலே விரதம் நாட்களில் எப்போதுமே ஒரு விசேஷமான நாட்கள் தான். பிரதோஷ விரத கதை. ரவி பிரதோஷ விரதத்துடன் தொடர்புடைய பல கதைகள் உள்ளன. இந்த விரதத்துடன் தொடர்புடைய பிரபலமான புராணங்களில் ஒன்று பின்வருமாறு. ஒரு முறை ஒரு நகரத்தில் சந்தன் என்ற பணக்கார வணிகன் வாழ்ந்து வந்தான். அபரிமிதமான செல்வம் இருந்தும் தனக்கு குழந்தைகள் இல்லாததால் சாந்தன் மகிழ்ச்சி அடையவில்லை. சிவபெருமானின் அருளை பெற முடிவு செய்து பல ஆண்டுகள் கடுமையாக தவம் செய்தார். சந்தனின் பக்தியால் கவரப்பட்ட சிவபெருமான் அவன் முன் தோன்றி அவரிடம் வரம் கேட்குமாறு வேண்டினார். சாந்தன் குழந்தை பெற்றுக்கொள்ளும் விருப்பத்தை வெளிப்படுத்த சிவபெருமான் அவருக்கு ஒரு மகனை பெற்று கொடுத்தார். இருப்பினும் சாந்தன் விரைவிலேயே தனது தொழிலில் மிகவும் பிஸியாகி சிவபெருமானின் மீதான பக்தியை மறந்துவிட்டார். அவர் பெருமிதமும் கர்வமும் அடைந்தார் மற்றும் அவரது ஆன்மீக நடைமுறைகளை புறக்கணிக்கத் தொடங்கினார். ஒரு நாள் சிவபெருமான் அவரது கனவில் தோன்றி அவரது பக்தியை மறந்தால் ஏற்படும் விளைவுகளைப் பற்றி எச்சரித்தார். தன் வழியை சீர்படுத்தாவிட்டால் செல்வத்தையும் மகிழ்ச்சியையும் இழக்க நேரிடும் என்று சாந்தனிடம் கூறினார். தன் தவறை உணர்ந்த சாந்தன் ரவி பிரதோஷ விரதத்தை கடைபிடித்து சிவபெருமானுக்கு தன்னை அர்ப்பணித்துக் கொண்டான். அவர் அடக்கமாகவும் கனிவாகவும் மாறி ஏழைகளுக்கும் எளியோர்களுக்கும் சேவை செய்ய தொடங்கினார். அவனுடைய பக்தியும் பலனாக சாந்தனின் வியாபாரம் செழிக்கத் தொடங்கியது. மேலும் அவன் முன்பை விட செழிப்பானான். அவன் ஆன்மீக நடைமுறைகளின் முக்கியத்துவத்தை உணர்ந்தார் மற்றும் அவரது வாழ்நாள் முழுவதும் ரவி பிரதோஷ விரதத்தை தொடர்ந்து கடைபிடித்தார். இக்கதை ஒருவரது வாழ்வில் பக்தி மற்றும் ஆன்மீக நடைமுறைகளின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது. ரவி பிரதோஷ விரதத்தை நேர்மையுடனும் அர்ப்பணிப்புடனும் கடைபிடிப்பது பக்தர்களுக்கு மகத்தான ஆசீர்வாதங்களும் செழிப்பையும் கொண்டு வந்து ஆன்மீக வளர்ச்சியும் ஞானத்தையும் அடைய உதவும். செய்ய வேண்டியவை: விரதத்தை தொடங்கும் முன் குளித்துவிட்டு சுத்தமான ஆடைகளை அணிய வேண்டும். சிவபெருமானுக்கு நீர், மலர்கள், தூபம் ஆகியவற்றை சமர்ப்பிக்கவும். பசுவின் நெய் அல்லது எள் எண்ணெயில் தீபம் ஏற்றி சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்யவும். விரதத்தின் முக்கியத்துவத்தை விவரிக்கும் ரவி பிரதோஷ விரத கதையை பாராயணம் செய்யவும். பகலில் ஒரு விரதத்தை கடைபிடித்து மாலை பூஜைக்கு பிறகு அதை முறித்து கொள்ளுங்கள். பூஜையின் போது ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய என்ற சிவ மந்திரத்தை உச்சரிக்கவும். செய்யக்கூடாதவை: விரதத்தின் போது அசைவ உணவு, மது, புகையிலை போன்றவற்றை உட்கொள்வதை தவிர்க்கவும். இந்த நாளில் எதிர்மறையான அல்லது தீங்கு விளைவிக்கும் செயல்களில் ஈடுபடாதீர்கள். பகலில் தூங்குவதை தவிர்த்து சிவன் தொடர்பான செயல்களில் ஈடுபட வேண்டும். யாரையும் தவறாக பேசாதீர்கள் அல்லது கிசுகிசுகளில் ஈடுபடாதீர்கள். மாலை பூஜைக்கு முன் விரதம் இருக்கக்கூடாது. சிவபெருமானுக்கு அவமரியாதையாக கருதப்படும் பூஜை அல்லது விரதத்தை தவிர்க்க வேண்டாம். இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். பிரதோஷ விரதத்தை நாம் தெரிந்து கொண்டோம். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.